இரண்டு புருவங்களுக்கு இடையில் கவனமாக இருங்கள் மற்றும் பிராண சக்தியை உணருங்கள். நெற்றியின் மையத்தில் அருவமான சுவாசம் இருப்பதால் அது தூக்கத்தின் போது இதயத்தை அடைகிறது. கனவுகள் மற்றும் மரணத்தின் மீதும் ஒரு திசையை கொண்டிருங்கள். நீங்கள் மேலும் மேலும் ஆழமான அடுக்குகளுக்குள் நுழைகிறீர்கள். நெற்றியின் மையத்தில் அருவமான சுவாசத்துடன் மூன்றாவது கண்ணை நீங்கள் அறிந்திருந்தால் அருவமான சுவாசத்தையும் நெற்றியின் மையத்தில் கண்ணுக்கு தெரியாத பிராணனையும் பின்னர் பொழிவதையும் ஆற்றல் ஒளி மழையையும் நீங்கள் அறிவீர்கள். இது தூக்கத்தின் போது இதயத்தை அடையும் போது கனவுகள் மற்றும் மரணம் மீது திசையை கொண்டிருங்கள். இந்த நுட்பத்தை மூன்று பகுதிகளாக எடுத்துக் கொள்ளுங்கள். ஒன்று, நீங்கள் மூச்சில் பிராணனை உணர முடியும். அதன் அருவமான பகுதி, அதன் கண்ணுக்கு தெரியாத பகுதி, அதன் அருவமான பகுதி. நீங்கள் இரண்டு புருவங்களுக்கு இடையில் கவனமாக இருந்தால் அது வரும். பின்னர் அது எளிதாக வரும். நீங்கள் இடைவெளியில் கவனத்துடன் இருந்தால் அதுவும் வருகிறது. ஆனால் கொஞ்சம் குறைவாகவே எளிதாக வரும். உங்கள் தொப்புளில் உள்ள மையத்தை நீங்கள் அறிந்திருந்தால் சுவாசம் வந்து தொட்டு வெளியேறும். அதுவும் வருகிறது, ஆனால் குறைந்த எளிதாக. மூச்சின் கண்ணுக்கு தெரியாத பகுதியை அறிய எளிதான வழி மூன்றாவது கண்ணில் மையமாக இருப்பதுதான். ஆனால் நீங்கள் எங்கு மையமாக இருக்கிறீர்களோ அங்கு அது வருகிறது. பிராணன் உள்ளே பாய்வதை நீங்கள் உணரத் தொடங்குகிறீர்கள். உங்களுக்குள் பிராணன் பாய்வதை நீங்கள் உணர முடிந்தால் நீங்கள் எப்போது இறக்கப் போகிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். உங்கள் மரணத்திற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பு நீங்கள் அறியத் தொடங்குகிறீர்கள். சுவாசத்தின் கண்ணுக்கு தெரியாத பகுதியை நீங்கள் உணர முடிந்தால் ஏன் பல துறவிகள் தங்கள் மரண நாளை அறிவிக்கிறார்கள்? இது எளிதானது. ஏனென்றால் சுவாசத்தின் உள்ளடக்கத்தை, பிராணன் உங்களுக்குள் பாய்வதை நீங்கள் காண முடிந்தால் செயல்முறை தலைகீழாக மாறும் தருணத்தில் நீங்கள் அதை உணர முடியும். நீங்கள் இறப்பதற்கு முன், நீங்கள் இறப்பதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பு செயல்முறை தலைகீழாக மாறும். பிராணன் உங்களிடமிருந்து வெளியேறத் தொடங்குகிறது. பின்னர் சுவாசம் அதை உள்வாங்குவதில்லை. மாறாக மாறாக சுவாசம் அதை வெளியே எடுக்கிறது. அதே மூச்சு கண்ணுக்கு தெரியாத பகுதியை நீங்கள் அறியாததால் அதை உணர முடியாது. உங்களுக்கு காணக்கூடியது மட்டுமே தெரியும். வாகனம் மட்டுமே தெரியும். வாகனம் அப்படியே இருக்கும். இப்போது சுவாசம் பிராணனை உள்ளே கொண்டு சென்று அங்கேயே விட்டுவிடுகிறது. பின்னர் வாகனம் காலியாக திரும்பிச் செல்கிறது.
பின்னர் மீண்டும் அது பிராணனால் நிரப்பப்பட்டு உள்ளே வருகிறது. எனவே உள்வரும் சுவாசமும் வெளிவிடும் சுவாசமும் ஒன்றல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உள்ளிழுக்கும் சுவாசமும் வெளிவிடும் சுவாசமும் வாகனங்களைப் போலவே இருக்கின்றன. ஆனால் உள்வரும் சுவாசம் பிராணனால் நிரப்பப்படுகிறது. வெளிவிடும் சுவாசம் காலியாக உள்ளது. நீங்கள் பிராணனை உள்ளிழுத்து விட்டீர்கள். சுவாசம் காலியாகிவிட்டது. நீங்கள் மரணத்தை நெருங்கும்போது தலைகீழ் நிகழ்கிறது. உள்வரும் சுவாசம் பிராணன் இல்லாமல் காலியாக வருகிறது. ஏனென்றால் உங்கள் உடலால் பிரபஞ்சத்திலிருந்து பிராணனை உறிஞ்ச முடியாது. நீங்கள் இறக்கப் போகிறீர்கள். அதற்கு எந்த தேவையும் இல்லை. முழு செயல்முறையும் தலைகீழாகிவிட்டது. மேலும் சுவாசம் வெளியேறும்போது அது உங்கள் பிராணனை வெளியே எடுக்கிறது. கண்ணுக்கு தெரியாததை பார்க்க முடிந்த ஒருவர் தனது மரண நாளை உடனடியாக அறிந்து கொள்ள முடியும். ஆறு மாதங்களுக்கு முன்பு செயல்முறை தலைகீழாகிறது. இந்த சூத்திரம் மிக மிக முக்கியமானது. நெற்றியின் மையத்தில் புலப்படாத சுவாசம் இருப்பதால் அது தூக்கத்தின் போது இதயத்தை அடைகிறது. கனவுகள் மீதும் மரணத்தின் மீதும் ஒரு திசையை கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் தூக்கத்தில் விழும்போது இந்த நுட்பத்தை பயிற்சி செய்ய வேண்டும். அப்போதுதான், வேறு எந்த நேரத்திலும் அல்ல. நீங்கள் தூங்கும்போது அப்போதுதான் இந்த நுட்பத்தை பயிற்சி செய்ய அதுதான் சரியான தருணம். நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். படிப்படியாக படிப்படியாக தூக்கம் உங்களை முந்திக் கொள்கிறது. சில நொடிகளில் உங்கள் உணர்வு கரைந்துவிடும். நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள். அந்த தருணம் வருவதற்கு முன்பு விழிப்புடன் இருங்கள். சுவாசத்தையும் கண்ணுக்கு தெரியாத பகுதியான பிராணனையும் அறிந்து அது இதயத்திற்கு வருவதை உணருங்கள். அது இதயத்திற்கு வருவதை உணர்ந்து கொண்டே இருங்கள். பிராணன் உங்கள் இதயத்திலிருந்து உடலுக்குள் நுழைகிறது. பிராணன் இதயத்திற்குள் வருவதை உணர்ந்து கொண்டே இருங்கள். நீங்கள் தொடர்ந்து அதை உணரும்போது தூக்கம் வரட்டும். நீங்கள் உணர்ந்து கொண்டே இருங்கள். தூக்கம் வந்து உங்களை மூழ்கடிக்கட்டும். இது நடந்தால் கண்ணுக்குத் தெரியாத மூச்சு இதயத்திற்குள் வருவதையும் தூக்கம் உங்களை முந்திச் செல்வதையும் நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் கனவுகளில் விழிப்புடன் இருப்பீர்கள். நீங்கள் கனவு காண்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். சாதாரணமாக நாம் கனவு காண்கிறோம் என்பது நமக்கு தெரியாது. நீங்கள் கனவு காணும்போது இது நிஜம் என்று நினைக்கிறீர்கள். அதுவும் மூன்றாவது கண்ணால் தான் நடக்கிறது. யாராவது தூங்குவதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அவருடைய கண்கள் மேல் நோக்கி நகர்ந்து மூன்றாவது கண்ணில் குவிந்துள்ளன.
நீங்கள் பார்க்கவில்லை என்றால் பாருங்கள். உங்கள் குழந்தை தூங்குகிறது. கண்களை திறந்து அவரது கண்கள் எங்கே இருக்கின்றன என்று பாருங்கள். அவரது மாணவர்கள் மேலே சென்று மூன்றாவது கண்ணில் குவிந்துள்ளனர். நான் சொல்றது, குழந்தைகளை பாருங்க, பெரியவங்களை பார்க்காதீங்க. அவங்க தூக்கம் ஆழமா இல்லைன்னு சொன்னா நம்ப முடியாது. அவங்க தூங்கிட்டு இருக்காங்கன்னு மட்டும்தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. குழந்தைகளை பாருங்க, அவங்க கண்கள் மேல நகரும். அவங்க மூன்றாவது கண்ணுல கவனம் செலுத்துறாங்க. இந்த மூன்றாவது கண்ணுல கவனம் செலுத்துறதால உங்க கனவுகளை நிஜமாவே எடுத்துக்கோங்க. அவங்கள கனவுகள்னு உங்களால உணர முடியாது. அவங்க நிஜம்தான். காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு தெரியும், அப்போது நான் கனவு கண்டு கொண்டிருந்தேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் இது பிற்கால பின்னோக்கி உணர்தல். நீங்கள் கனவு காண்கிறீர்கள் என்பதை கனவில் உணர முடியாது. நீங்கள் அதை உணர்ந்தால் இரண்டு அடுக்குகள் உள்ளன. கனவு இருக்கிறது, ஆனால் நீங்கள் விழித்திருக்கிறீர்கள். நீங்கள் விழித்திருக்கிறீர்கள். கனவுகளில் விழிப்புணர்வை பெறுபவருக்கு இந்த சூத்திரம் அற்புதமானது. அது சொல்கிறது, கனவுகள் மீதும் மரணத்தின் மீதும் ஒரு திசையை வைத்திருங்கள். நீங்கள் கனவுகளைப் பற்றி அறிந்திருக்க முடிந்தால் நீங்கள் இரண்டு விஷயங்களை செய்யலாம். நீங்கள் கனவுகளை உருவாக்கலாம். ஒன்று, சாதாரணமாக நீங்கள் கனவுகளை உருவாக்க முடியாது. மனிதன் எவ்வளவு சக்தியற்றவன். நீங்கள் கனவுகளை கூட உருவாக்க முடியாது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை கனவு காண விரும்பினால் அதை நீங்கள் கனவு காண முடியாது. அது உங்கள் கைகளில் இல்லை. மனிதன் எவ்வளவு சக்தியற்றவன். கனவுகளை கூட உருவாக்க முடியாது. நீங்கள் கனவுகளின் பலிகடா, படைப்பாளர் அல்ல. உங்களுக்கு ஒரு கனவு வருகிறது. உங்களால் எதுவும் செய்ய முடியாது. அதை உங்களால் தடுக்கவும் முடியாது, உருவாக்கவும் முடியாது. ஆனால் இதயம் பிராணனால் நிரப்பப்படுவதையும் ஒவ்வொரு மூச்சிலும் பிராணனால் தொடர்ந்து தொடப்படுவதையும் நினைவில் கொண்டு நீங்கள் தூக்கத்தில் மூழ்கினால் நீங்கள் உங்கள் கனவுகளின் எஜமானராக மாறுவீர்கள். இது ஒரு அரிய தேர்ச்சி. பிறகு நீங்கள் விரும்பும் எந்த கனவுகளையும் கனவு காணலாம். நீங்கள் தூங்கும்போது நான் இந்த கனவை கனவு காண விரும்புகிறேன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அந்த கனவு உங்களுக்கு வரும். தூங்கும்போது நான் அந்த கனவை கனவு காண விரும்பவில்லை என்று சொல்லுங்கள். அந்த கனவு உங்கள் மனதில் நுழையாது. ஆனால் உங்கள் கனவின் எஜமானராக மாறுவதால் என்ன பயன்? அது பயனற்றதல்லவா? இல்லை, அது பயனற்றது அல்ல. நீங்கள் உங்கள் கனவுகளின் எஜமானராகிவிட்டால் நீங்கள் ஒருபோதும் கனவு காண மாட்டீர்கள். அது அபத்தமானது. நீங்கள் உங்கள் கனவுகளின் எஜமானராக இருக்கும்போது கனவு நின்றுவிடும். அதற்கான அவசியமில்லை.
கனவு நின்றுவிட்டால் உங்கள் தூக்கம் முற்றிலும் வேறுபட்ட குணத்தை கொண்டுள்ளது. மேலும் அந்த குணம் மரணத்தைப் போன்றது. மரணம் என்பது ஆழ்ந்த தூக்கம். உங்கள் தூக்கம் மரணம் போல ஆழமாக மாற முடிந்தால் கனவு இருக்காது என்று அர்த்தம். கனவு தூக்கத்தில் மேலோட்டமான தன்மையை உருவாக்குகிறது. கனவுகள் காரணமாக நீங்கள் மேற்பரப்பில் நகர்கிறீர்கள். கனவுகளில் தொங்கிக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்பரப்பில் நகர்கிறீர்கள். கனவுகள் இல்லாதபோது கடலில் விழச் செய்தால் அதன் ஆழம் அடையும் மரணம் ஒன்றே. அதனால்தான் இந்தியாவில் மக்கள் எப்போதும் தூக்கம் என்பது மரணத்தின் குறுகிய கால அளவு என்றும் மரணம் என்பது நீண்ட தூக்கம் என்றும் கூறி வருகின்றனர். தர ரீதியாக அவை ஒன்றே. தூக்கம் என்பது ஒரு அன்றாட மரணம். மரணம் என்பது ஒரு வாழ்க்கையிலிருந்து வாழ்க்கைக்கு ஒரு நிகழ்வு. ஒரு வாழ்க்கையிலிருந்து வாழ்க்கைக்கு ஒரு தூக்கம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் சோர்வாக இருக்கிறீர்கள். நீங்கள் தூங்கி விடுகிறீர்கள். காலையில் உங்கள் உயிர் சக்தியை உங்கள் உயிர் சக்தியை மீண்டும் பெறுகிறீர்கள். நீங்கள் மீண்டும் பிறக்கிறீர்கள். எழுபது அல்லது எண்பது வருட வாழ்க்கைக்குப் பிறகு நீங்கள் முற்றிலும் சோர்வாக இருக்கிறீர்கள். இப்பொழுது இவ்வளவு குறுகிய கால மரணம் போதாது. உங்களுக்கு ஒரு பெரிய மரணம் தேவை. அந்த பெரிய மரணம் அல்லது பெரிய தூக்கத்திற்கு பிறகு நீங்கள் முற்றிலும் புதிய உடலுடன் மீண்டும் பிறக்கிறீர்கள். கனவுகளற்ற தூக்கத்தை நீங்கள் அறிந்து கொண்டு அதில் விழிப்புடன் இருக்க முடிந்தால் மரண பயம் இருக்காது. யாரும் இதுவரை இறந்ததில்லை. யாரும் இறக்க முடியாது. அதுதான் சாத்தியமற்றது. ஒரு நாள் முன்பு நான் மரணம் மட்டுமே உறுதி என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். யாரும் இறந்ததில்லை. யாரும் இறக்க முடியாது. அதுதான் சாத்தியமற்றது. ஏனென்றால் பிரபஞ்சம் வாழ்க்கை. நீங்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கிறீர்கள். ஆனால் தூக்கம் மிகவும் ஆழமாக இருப்பதால் உங்கள் பழைய அடையாளத்தை மறந்து விடுகிறீர்கள். உங்கள் மனம் நினைவுகளிலிருந்து துடைக்கப்பட்டது. இதை இப்படி யோசித்துப் பாருங்கள். இன்று நீங்கள் தூங்கப் போகிறீர்கள். அது ஏதோ ஒரு வழிமுறை இருப்பது போல. விரைவில் இது நமக்கு கிடைக்கும். ஒரு டேப் ரெக்கார்டரில் அழிக்கக்கூடியது போல. நினைவாற்றலிலும் இதுவே சாத்தியம். ஏனென்றால் நினைவாற்றல் என்பது உண்மையில் ஒரு ஆழமான பதிவு மட்டுமே. விரைவில் அல்லது பின்னர் நம் தலையில் வைக்கக்கூடிய ஒரு வழிமுறை இருக்கும். அது உங்கள் மனதை முழுவதுமாக சுத்தம் செய்யும். காலையில் நீங்கள் இனி அதே நபராக இருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் தூங்கச் சென்றவர் யார் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள முடியாது. பின்னர் உங்கள் தூக்கம் மரணம் போல் இருக்கும். ஒரு தொடர்ச்சியின்மை இருக்கும். யார் தூங்கச் சென்றார்கள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள முடியாது. இது இயற்கையாகவே நடக்கிறது. நீங்கள் இறந்து மீண்டும் பிறக்கும்போது யார் இறந்தார்கள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள முடியாது. நீங்கள் மீண்டும் தொடங்குங்கள். இந்த நுட்பத்தின் மூலம் முதலில் நீங்கள் உங்கள் கனவுகளின் எஜமானராக மாறுவீர்கள். அதாவது கனவு காண்பது நின்றுவிடும். அல்லது நீங்கள் கனவு காண விரும்பினால் நீங்கள் கனவு காண முடியும். ஆனால் கனவு காண்பது தன்னார்வமாக மாறும். அது தன்னார்வமற்றதாக இருக்காது. அது உங்கள் மீது கட்டாயப்படுத்தப்படாது. நீங்கள் ஒரு பலியாக மாட்டீர்கள். பின்னர் உங்கள் தூக்கத்தின் தரம் மரணத்தின் தரம் போலவே மாறும். பின்னர் மரணம் தூக்கம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதனால்தான் இந்த சூத்திரம் கூறுகிறது, கனவுகள் மீதும் மரணத்தின் மீதும் ஒரு திசையை கொண்டிருங்கள். மரணம் ஒரு நீண்ட தூக்கம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். மேலும் அது உங்களுக்கு புதிய வாழ்க்கையை தருவதால் உதவியாகவும் அழகாகவும் இருக்கும். அது உங்களுக்கு எல்லாவற்றையும் புதிதாக தருகிறது. மரணம் என்பது இல்லாமல் போய்விடும். கனவு காண்பதை நிறுத்துவதன் மூலம் மரணம் என்பது இல்லாமல் போய்விடும். மரணத்தின் மீது அதிகாரத்தை பெறுவதற்கும் மரணத்தின் மீது திசையை பெறுவதற்கும் மற்றொரு அர்த்தம் உள்ளது. மரணம் என்பது வெறும் தூக்கம் என்று நீங்கள் உணர முடிந்தால் அதை நீங்கள் இயக்க முடியும். உங்கள் கனவுகளை நீங்கள் இயக்க முடிந்தால் உங்கள் மரணத்தையும் இயக்க முடியும். நீங்கள் மீண்டும் எங்கு பிறக்க வேண்டும், யாருக்கு, எப்போது, எந்த வடிவத்தில் பிறக்க வேண்டும் என்பதை நீங்கள் தேர்வு செய்யலாம். உங்கள் பிறப்பிற்கும் நீங்கள் எஜமானராகி விடுவீர்கள். புத்தர் இறந்தார். நான் அவரது கடைசி வாழ்க்கையை பற்றி குறிப்பிடவில்லை. ஆனால் அவர் புத்தராக மாறுவதற்கு முந்தைய அவரது கடைசி வாழ்க்கையை பற்றி இறப்பதற்கு முன் அவர் கூறினார், நான் அத்தகைய பெற்றோருக்கு பிறப்பேன். என் அம்மா அப்படிப்பட்டவராக இருப்பார். என் அப்பா அப்படிப்பட்டவராக இருப்பார். ஆனால் எங்க அம்மா உடனடியாக இறந்து விடுவார். நான் பிறக்கும்போது எங்க அம்மா உடனடியாக இறந்து விடுவார். நான் பிறப்பதற்கு முன்பே என் அம்மாவுக்கு சில கனவுகள் வரும். உங்கள் கனவுகளிலிருந்து நீங்கள் சக்தியை பெறுவது மட்டுமல்லாமல் மற்றவர்களின் கனவுகளிலிருந்தும் நீங்கள் சக்தியை பெறுகிறீர்கள். எனவே உதாரணமாக புத்தர் கூறினார், சில கனவுகள் இருக்கும். நான் கருவில் இருக்கும்போது என் தாய்க்கு சில கனவுகள் வரும். எனவே இந்த வரிசையில் எந்த பெண்ணும் இந்த கனவுகளை காணும் போதெல்லாம் நான் அவளுக்கு பிறக்கப் போகிறேன் என்பதை நன்கு அறிந்து கொள்ளுங்கள். அது நடந்தது. புத்தரின் தாயார் அதே வரிசையை கனவு கண்டார். இந்த வரிசை இந்தியா முழுவதும் அறியப்பட்டது. ஏனெனில் அது சாதாரண அறிக்கை அல்ல.
இது அனைவருக்கும், குறிப்பாக மதம் மற்றும் வாழ்க்கையின் ஆழமான விஷயங்கள் மற்றும் மறைவான வாழ்க்கை முறைகளில் ஆர்வமுள்ளவர்களுக்கு தெரியும். அது அறியப்பட்டது. எனவே கனவுகள் விளக்கப்பட்டன. பிராய்ட் முதல் மொழிபெயர்ப்பாளர் அல்ல, நிச்சயமாக ஆழமானவர் அல்ல. மேற்கில் மட்டுமே அவர் முதல்வராக இருந்தார். இந்த வரிசை என்ன அர்த்தம்? எனக்கு பயமாக இருக்கிறது. இந்த கனவுகள் அரிதானவை. அவை ஒரே வரிசையில் மீண்டும் மீண்டும் வருகின்றன. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு கனவுகள் தொடர்ந்து மீண்டும் மீண்டும் வருகின்றன. ஒரே படத்தை மீண்டும் மீண்டும் பார்ப்பது போல ஒரே கனவுகள் உள்ளன. என்ன நடக்கிறது? எனவே அவர்கள் அவரிடம், நீங்கள் ஒரு பெரிய ஆத்மாவின் தந்தையாகப் போகிறீர்கள். அவர் ஒரு புத்தராகப் போகிறார். ஆனால் உங்கள் மனைவி ஆபத்தில் இருக்கப் போகிறாள். ஏனென்றால் இந்த புத்தர் பிறக்கும் போதெல்லாம் தாய் உயிர் வாழ்வது கடினம். தந்தை ஏன் என்று கேட்டார்கள். மொழிபெயர்ப்பாளர்கள் ஏன் என்று எங்களால் சொல்ல முடியாது. ஆனால் பிறக்கப் போகிற இந்த ஆன்மா மீண்டும் பிறக்கும்போது தாய் உடனடியாக இறந்து விடுவாள் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. பின்னர் புத்தரிடம், உங்கள் தாய் ஏன் உடனடியாக இறந்தார் என்று கேட்கப்பட்டது. அவர் கூறினார், ஒரு புத்தரை பெற்றெடுப்பது ஒரு பெரிய நிகழ்வு. மற்ற அனைத்தும் பின்னர் பயனற்றதாகிவிடும். எனவே தாய் இருக்க முடியாது. புதிதாக தொடங்க அவள் மீண்டும் பிறக்க வேண்டும். ஒரு புத்தரை பெற்றெடுப்பது ஒரு உச்சக்கட்டம். அது ஒரு சிகரம். அதற்கு அப்பால் தாய் இருக்க முடியாது. எனவே தாய் இறந்தார். மேலும் புத்தர் தனது முந்தைய வாழ்க்கையில் தனது தாய் ஒரு பனை மரத்தின் கீழ் நிற்கும் போதுதான் பிறப்பேன் என்று கூறினார். அது நடந்தது. தாய் ஒரு பனை மரத்தின் கீழ் நின்று கொண்டிருந்தார். புத்தர் பிறக்கும்போது நின்று கொண்டிருந்தார். மேலும் அவர், என் தாய் ஒரு பனை மரத்தின் கீழ் நிற்கும்போது நான் பிறப்பேன். நான் ஏழு அடிகள் வைப்பேன். உடனடியாக நான் நடப்பேன். இவை நான் உங்களுக்கு கொடுக்கும் அறிகுறிகள் என்று அவர் கூறினார். ஒரு புத்தர் பிறந்தார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். மேலும் அவர் எல்லாவற்றையும் செய்தார். இது புத்தரை பற்றியது மட்டுமல்ல, இயேசுவை பற்றியது, மகாவீரரை பற்றியது, இன்னும் பலரை பற்றியது. ஒவ்வொரு ஜைன தீர்த்தங்கரரும் தனது முந்தைய ஜென்மத்தில் தான் எப்படி பிறக்கப் போகிறார் என்பதை முன்னறிவித்துள்ளனர். மேலும் அவர்கள் குறிப்பிட்ட கனவு வரிசைகளை இது போன்ற சின்னங்கள் இருக்கும் கொடுத்துள்ளனர். அது எப்படி நடக்கும் என்று கூறியுள்ளனர். நீங்கள் இயக்கலாம்.
உங்கள் கனவுகளை நீங்கள் இயக்க முடிந்தவுடன் நீங்கள் எல்லாவற்றையும் இயக்கலாம். ஏனென்றால் கனவு இந்த உலகத்தின் சாராம்சம். இந்த வாழ்க்கை கனவுகளின் பொருட்களிலிருந்து உருவாகிறது. உங்கள் கனவுகளை நீங்கள் இயக்க முடிந்தவுடன் நீங்கள் எல்லாவற்றையும் இயக்கலாம். இந்த சூத்திரம் மரணத்தின் மீது கூறுகிறது. பின்னர் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட பிறப்பை, ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையை தனக்குத்தானே கொடுக்க முடியும். நாம் வெறும் பாதிக்கப்பட்டவர்கள். நாம் ஏன் பிறக்கிறோம், ஏன் இறக்கிறோம் என்று நமக்கு தெரியாது. யார் நம்மளை வழிநடத்துகிறார்கள்? ஏன்? எந்த காரணமும் இல்லை. இது எல்லாம் ஒரு குழப்பம், வெறும் தற்செயல் நிகழ்வு. ஏனென்றால் நாம் எஜமானர்கள் அல்ல. நாம் எஜமானர்களானவுடன் இது அப்படி இல்லை.